Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். சீனா அதன் பேச்சை என்றுமே நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையை நிலவுகிறது நண்பர்களே. இந்தியாவுடன் சுமூகமான உறவை மேம்படுத்தலாம் என்று கூறிக்கொண்டு இந்தியாவுடன் அதிக நெருக்கம் காட்டுகிறது. தைவானை தன்னுடன் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று பல ஆண்டுகளாக முயன்றும் அதை செயல்படுத்த முடியாமல் திண்டாடி வருவதை நமது Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்கள் நன்கு அறிவீர்கள். இவ்வாறு இருக்கையில் அது இந்தியாவின் மீது போர் தொடுக்கப் போகிறது, வியட்நாம் மீது போர் தொடுக்கப் போகிறது, ஜப்பான் மீது போர் தொடுக்கப் போகிறது என்று கூறிக்கொண்டு ரஷ்யாவுடன் அதிக அளவில் நெருக்கம் காட்டி வருகிறது. ரஷ்யா, சீனா மற்றும் இந்தியா ஆகிய மூன்று நாடுகளையும் ஒன்றிணைத்து ஒரு கூட்டு அமைப்பினை உருவாக்கி அமெரிக்காவை எதிர்க்கலாம் என்று அது கங்கணம் கட்டி வருகிறது. ஏனென்றால் தன்னிடம் அமெரிக்காவை விட ஏராளமான ஆயுதங்கள், கப்பற்படை, விமானப்படையை வைத்திருந்துமே அமெரிக்கா மீது போர் தொடுக்க முடியுமா என்ற ஒரு பெருத்த சந்தேகம் சீனாவுக்கு இருக்கிறது. இதன் காரணமாக அது தைவானை தன்னுடன் இணைத்துக் கொள்வதில் பல விதத்தில் அது சந்தேகம் கொண்டு வருகிறது. ஏனென்றால் ஜப்பான் மிக தைரியமாக அறிவித்து விட்டது, தைவான் மீது சீனா போர் தொடுத்தால் தைவானுக்கு ஆதரவாக ஜப்பான் நிச்சயம் இந்த போரில் இறங்கும் என்று அதை தெரிவித்து விட்டது. அதனால் தான் பிலிப்பைன்ஸ் நாட்டின் மீது அதிக அளவு பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்த சீனா தற்போது ஜப்பான் மீது அதிக அளவில் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. தன்னுடைய கப்பற்படை, தன்னுடைய விமானங்கள், கண்காணிப்பு விமானங்கள் போன்றவற்றை ஜப்பான் கடற்கரை ஓரமாக அனுப்பி அந்த நாட்டினை கண்காணித்து வருகிறது. இதன் காரணமாக ஜப்பான் அதிகளவில் கோபம் கொண்டு சீனாவை எதிர்ப்பதற்கு அது தயாராகி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்கா ஜப்பானின் மீது நாகசாகி, ஹிரோஷிமா ஆகிய இடங்களில் பயன்படுத்திய அணுகுண்டு காரணமாக அதிக அளவில் பாதிக்கப்பட்ட ஜப்பான் அன்றிலிருந்து ஜப்பானில் அணு உலைகள் அமைப்பதில்லை, அணுகுண்டுகள் தயாரிப்பதில்லை என்று முடிவெடுத்திருந்தன. ஆனால் பல நாடுகள் சீனா உட்பட ஜப்பானுக்கு எதிராக கிளம்பி வருவதால் அமெரிக்காவையும் ஜப்பான் பெருமளவில் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதால் ஜப்பான் தன் நாட்டிலேயே அணு உலைகள் அமைப்பது எனவும் அணுகுண்டுகள் தயாரிப்பது எனவும் அதை முடிவு செய்துள்ளதை Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள்.
சீனாவை
ஆகவே எதிர்ப்பதற்காக பல நாடுகள், பிலிப்பைன்ஸ், ஜப்பான் ஆகிய முக்கியமான நாடுகள் தவிர நமது இந்தியாவும் பெருமளவில் தனது படைபலத்தை பெருக்கி வருகிறது என்பதுதான் உண்மை.
இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கல்வான் பள்ளத்தாக்கில் நமது இந்தியாவிற்கு உள்ளே நுழைவதற்கு சீனா தனது இராணுவ வீரர்களை அனுப்பிய போது நமது இந்தியா பெருமளவில் அதை தடுத்து அவர்களை ஓட ஓட விரட்டியது என்பதனை உலகம் நன்கு அறியும். இந்த சூழ்நிலையில் சீனா என்ன செய்கிறது என்றால், கோல்டு ஸ்டார்ட் போஸ்டர் என்று கூறுவார்கள். அதாவது சீனா பிற நாட்டின் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்றால் உடனடியாக படைகளை தயார் செய்து பின்பு படைகளை அந்த நாட்டின் எல்கை ஓரமாக நகர்த்தி எதிர் நாட்டின் மீது தாக்குவது என்பது ஒரு பத்து பதினைந்து நாட்கள் ஆகிவிடும். ஆகவே அவ்வாறு இருக்கக்கூடாது என்பதற்காக சீனாவின் பிரசிடென்ட் திரு ஷி ஜின்பிங் அவர்கள் கூறிய மறு நிமிடமே ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்திற்குள் சீனாவின் முழு இராணுவமும் எதிர் நாட்டின் மீது தாக்குதலை நடத்த வேண்டும், அந்த அளவிற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதலே திரு ஷி ஜின்பிங் அவர்கள் தனது இராணுவத்திற்கு முழு கட்டளையிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் தற்போது கோல்டு ஸ்டார் போஸ்டர் என்ற வகையில் அனைத்து பகுதிகளிலுமே சீனா இராணுவம் மிகவும் தயார் நிலையில் உள்ளது. குறிப்பாக தனது நாட்டின் மேற்கு பகுதியில் உள்ள வெஸ்டர்ன் கமாண்ட் அவ்வளவு துரிதமாக செயல்பட்டது இல்லை. ஆனால் தற்போது சீனா நாட்டின் வெஸ்டர்ன் கமாண்ட் இராணுவமும் தற்போது முழு அளவில் தயாராக இருக்கிறது. தாக்குதலுக்கு தேவையான விமானங்கள், மிசைல்கள் மற்றும் கவச வாகனங்கள் ஆகியன மிகவும் தயாரான நிலையில் உள்ளன. ஷி ஜின்பிங் அவர்கள் எவ்வாறு எப்போது கூறுகிறாரோ அந்த நேரத்தில் அந்தந்த படைகள் எதிர்நாட்டின் மீது தாக்குதல் நடத்த செல்ல வேண்டும் என்பதற்காக மிக முன்னதாகவே தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டியதுதான் இந்த கோல்டு ஸ்டார்ட் போஸ்டர் என்று கூறுகிறார்கள். இதன் அடிப்படையிலேயே தைவானை பிடிப்பதற்காக கடந்த ஓராண்டிற்கு மேலாக ஏராளமான விமானங்களை அனுப்பி தைவானின் எல்லையோரமாக பறக்க விடுவது, ஏராளமான போர்க்கப்பல்களை தைவான் கடற்கரை பக்கமாக அனுப்புவது போன்ற பிரச்சனைகளை அது தைவானுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. தைவானை உடனடியாக சீனாவுடன் இணையுங்கள் என்ற திரு ஷி ஜின்பிங் அவர்கள் கட்டளையிட்டால் அரை மணி நேரத்திற்குள் சீனா இராணுவம் முழுமையாக தைவானிற்கு உள்ளே சென்று அந்த நாட்டினை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கில் அவ்வாறு கோல்டு ஸ்டார்ட் போஸ்டர் என்ற முறையில் அந்த தொழில்நுட்பத்தை தற்போது சீனா தைவான் மீது அது செயல்படுத்தி வருகிறது. இதே நோக்கத்திலேயே இந்தியா மீது திபெத் பகுதியில் ஏராளமான விமானங்கள், கவச வாகனங்கள், மிசைல்கள் போன்றவற்றை தயார் நிலையில் வைத்திருப்பதோடு அந்த பகுதிகளில் ஏராளமான பாலங்கள் அமைத்தல், ரோடு வசதிகள் செய்தல் மற்றும் இந்த ஆயுதங்களை பாதுகாப்பாக வேண்டும் அளவிற்கு பாதுகாத்து வைப்பதற்கான கட்டிடங்கள் போன்றவற்றை எல்லாமே கட்டி திபெத் பகுதியில் சீனா இராணுவம் மிகவும் தயாரான நிலையில் உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இதன் அடிப்படையிலேயே பசிபிக் பெருங்கடல் பகுதியில் அமெரிக்காவை பசிபிக் பெருங்கடல் பகுதி வழியாக தாக்குவதற்காக அங்கும் சீனாவின் இராணுவ இராணுவம் மிக தயார் நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவ்வப்போது இராணுவ போர் ஒத்திகைகள் தொடர்ந்து சீனா இராணுவத்திற்குள்ளேயே எல்லையோரமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
சீனாவின் மேற்கு பகுதியில் உள்ள வெஸ்டர்ன் கமாண்ட் தொடர்ந்து இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே மிக தயாரான நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்காக, இந்தியா மீது போர் தொடுப்பதற்காக அது மிக அதிக கவனமாக போர் ஒத்திகைகளில் ஈடுபட்டு மிக தயாரான நிலையில் தனது படைகளை வைத்துள்ளது நண்பர்களே. இதற்கிடையில் ரஷ்யாவின் பிரசிடென்ட் திரு புட்டின் அவர்கள் இந்தியா வந்தபோது, இந்த மாதம் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதி இந்தியா வந்தபோது, ரஷ்யாவில் சீனா இராணுவமும் ரஷ்ய இராணுவமும் ஒன்று சேர்ந்து ஆன்டி மிசைல் இன்டர்செப்டார் எக்ஸசைஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது எதிர்நாடுகளிலிருந்து வரக்கூடிய மிசைல்களை ஆன்டி இன்டர்செப்டார் மிசைல் எக்ஸசைஸ், எதிர்நாடுகளிலிருந்து வரக்கூடிய மிசைல்களை தடுத்து நிறுத்துவதற்காக தனது இரண்டு இராணுவங்களும் மிசைல்களை அனுப்பி அதை எவ்வாறு தடுப்பது என்ற இன்டர்செப்டார் மிசைல்கள், தடுக்கும் மிசைல்களை அனுப்பி அவர்கள் போர் ஒத்திகை செய்ததாக தகவல் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஆகவே ரஷ்யா நம் மீது அதிக பாசம் கொண்டிருந்தாலும் ரஷ்யாவும் சீனாவும் மிக நெருக்கமாக இரண்டு நாட்டு இராணுவமும் ஒன்று சேர்ந்து அன்லிமிட்டட் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் என்ற ஒரு ஒப்பந்தத்தை இரண்டு நாடுகளும் செய்து கொண்டுள்ளன. அதாவது இரண்டு நாடுகளுக்கும் இடையான இராணுவ ஒப்பந்தத்திற்கு எல்கையே இல்லை, எவ்வளவு வேண்டுமானாலும் நாங்கள் இரண்டு நாடுகளும் நாங்கள் இராணுவம் ஒன்று சேர்ந்து கொள்ளும் என்ற அடிப்படையில் அன்லிமிட்டட் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் என்ற ஒப்பந்தத்தை சீனாவும் ரஷ்யாவும் செய்துள்ளன நண்பர்கள். எப்படியாவது இந்தியாவை சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய இரண்டு நாடுகளின் கூட்டு இராணுவ அமைப்பிற்குள் இந்திய இராணுவத்தை உள்ளே கொண்டு வந்து வர வேண்டும். இந்தியாவும் இந்த இரண்டு நாடுகளுடன் சேர்ந்து கொண்டால் நேட்டோ நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா உட்பட ஜப்பான் எந்த நாடாக இருந்தாலும் இந்த மூன்று நாடுகளையும் எதிர்கொள்ள அவை வெகு விரைவில் முன்வராது என்பதுதான் ரஷ்யா மற்றும் சீனாவின் நோக்கமாக இருப்பதாக தெரிகிறது நண்பர்களே. ஆகவே நமக்கு வேண்டிய ஏராளமான ஆயுதங்களை, தொழில்நுட்பங்களை ரஷ்யா நமக்கு வழங்கினாலும் அவற்றை நாம் பெற்றுக்கொண்டு நாம் சீனாவுடன் கூட்டு சேர்வதா வேண்டாமா என்பதனை இந்தியா பின்னாளில்தான் முடிவு செய்யும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஆகவே எந்த நாட்டையும் இந்த காலத்தில் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. சீனா எந்த நாட்டையும் அது மிக நெருக்கமாக எந்த நாட்டுடனும் பழகினாலும் சீனாவின் பழக்கத்தை எந்த நாடுகளும் அவற்றை நம்புவதாக இல்லை. அதே போன்றுதான் நாமும் சீனாவின் நெருக்கத்தை நம்பாமல் நாம் நம்முடைய இராணுவ வளர்ச்சியை மிக அதிக அளவில் துரிதப்படுத்தி வருகிறோம் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலின் வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.